இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
அகிலத்திரட்டு அம்மானை வழங்கிய தென் தாமரைக்குளம் தாமரைக்குளம் பதியில் அகிலத்திரட்டு அம்மானை உதய தின விழா ஊர்வலம் மற்றும் அகில உலக அய்யாவழி சேவை அமைப்பின் முப்பெரும் விழா நடைபெற்றது. ஸ்ரீமன் நாராயணர் தாமே ஐயா வைகுண்டராக அவதரித்தார். தர்மயுகமாக்கி தாரணியை ஆளுதற்கு கர்மக்கலியில் கடவுளார் வந்த கதையை சொல்லுகின்ற அகிலத்திரட்டு அம்மானை உதய தின நாள் வீதி உலா இன்று வைகுண்டர் ஆண்டு 199 கார்த்திகை மாதம் 27 சனிக்கிழமை நடைபெற்றது. நிகழ்ச்சியானது அகிலத்திரட்டு அம்மானை தந்த தாமரைக்குளம் பதியில் தொடங்கி தவப்பதியான சுவாமி தோப்பில் ஐயா வைகுண்ட பரம்பொருள் கொல்லம் ஆண்டு 1016 கார்த்திகை 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இரா ஹரிகோபாலன் சீசர் மூலமாக அகிலத்திரட்டு அம்மானை அள்ளி தந்தார். அகிலம் அருளப்பட்ட 185வது உதய தின நாளை முன்னிட்டு ஐயா நிச்சயித்தபடி அகிலத்திரட்டு அம்மானை உதய தின ஊர்வலமானது ஐயாவின் அருளால் திரு ஏடு தந்த தென் தாமரைக்குளம் பதியில் தொடங்கி தவப்பதியான சுவாமி தோப்பு பதியை சென்றடைகின்றது. ஆகவே அன்பு கொடி சொந்தங்கள் அனைவருக்கும் தாங்கள் சார்ந்துள்ள பதி மற்றும் நிழல் தாங்கள் அன்பர்களோடும் குடும்பத்தோடும் கலந்து கொண்டு ஐயா அருளிய அகிலத்திரட்டு அம்மானையை பெற்றுச் சென்றனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு பாரதி ஜனதா கட்சி பொதுச் செயலாளர் பேராசிரியர் சீனிவாசன், ரெட்டியார்பட்டி முன்னாள் MLA we Narayanan, தபால் துறை மூத்த கண்காணிப்பாளர் செந்தில்குமார், ஸ்ரீமத் சுவாமி சைதன்யானந்தஜி மகாராஜ் அவர்கள், ஸ்ரீ விவேகானந்த ஆசிரமம் இந்து தர்ம வித்யாபீடம் வெள்ளிமலை சிறப்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினரை கௌரவித்து நினைவு பரிசு வழங்குபவர்கள் தங்கலட்சுமி அவர்கள், துணை பொதுச் செயலாளர் IAS Suresh DCE அவர்கள், தலைவர் கன்னியாகுமரி மாவட்டம் IASF Thangeswaran DEE அவர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் IASF மற்றும் IASF அன்பர்கள், IASF அறச்சாலை மாணாக்கர்களுக்கான பரிசளிப்பு ஐயா பணியில் அர்ப்பணித்திருக்கும் அன்பர்களை கௌரவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. வாழ்த்துறை ஸ்ரீமத் சுவாமி சைதன்யானந்தஜி மகாராஜ் அவர்கள், ஸ்ரீ விவேகானந்த ஆசிரமம் இந்து தர்ம வித்யாபீடம் வெள்ளிமலை. விருந்தினரை கௌரவித்து நினைவு பரிசு வழங்குபவர்கள் திருமதி சே தங்கலட்சுமி அவர்கள், துணை பொதுச் செயலாளர் IAS திரு சி சுரேஷ் DCE அவர்கள், தலைவர் கன்னியாகுமரி மாவட்டம் IASF திரு நா தங்கேஸ்வரன் DEE அவர்கள், பொதுக்குழு உறுப்பினர் IASF மற்றும் IASF அன்பர்கள், IASF அறச்சாலை மாணாக்கர்களுக்கான பரிசளிப்பு ஐயா பணியில் அர்ப்பணித்திருக்கும் அன்பர்களை கௌரவித்தல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தோவாளை தாலுகா செய்தியாளர் we Kumaresan.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
அறுத்து கை
நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அடுத்த ஆண்டு இதே மாதிரி நிகழ்ச்சிக்கு அவரை சிறப்பு விருந்தினராக இங்கே அழைத்து நீங்கள் நிகழ்ச்சி நடத்த வேண்டும். திராவிட இயக்கம் தோன்றுவதற்கு 100 வருஷத்துக்கு முன்பாகவே இடுப்பில் கட்டிய வேட்டியை தலைப்பாயாக கட்ட வைத்தவர் ஐயா வைகுண்டர் என்பது தமிழகத்தின் முதல் சுயமரியாதைக்கு சொந்தக்காரரே ஐயா வைகுண்டராகத்தான் இருந்திருக்கிறார். அவரை பற்றி நான் கேட்கும்போது வியந்து போகிறேன். இன்று கூட வரும்போது கேட்டார், நீங்களும் தலைப்பாகையோடு போறீங்க, நீங்களும் நெற்றியில திருமந்திரம் இட்டுக் கொண்டு செல்வீர்கள், நீங்க ஐயா வழியான்னு கேட்டாங்க. ஒருவேளை குமரி மாவட்டத்தில் பிறந்திருந்தா நானும் ஐயா வழியெல்லாம் செஞ்சிருப்பேன். எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, தெரியாது. மறைக்கப்பட்ட ஒரு ஆன்மீக வரலாறு இந்த வரலாறு. ஊடகங்கள விவாதங்களும் சரி, தமிழகத்தினுடைய மிகச்சிறிய மிகப்பெரிய சிந்தனையாளர்கள் வரிசையில் இருக்கக்கூடியவர்களும் சரி, ஐயா வைகுண்டரை பற்றி பேசும்போதெல்லாம் அவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி என்பது மாதிரி, அவர் ஒரு பெரிய புரட்சிக்கு வித்திட்டவர் என்பது மாதிரி, அவர் வந்த பிறகுதான் மக்களுக்கு இதெல்லாம் தெரியும் என்பது மாதிரி, தேரோட்டுவது மட்டும்தான் என் வேலை, மற்றவற்றை நீங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று அறிந்துவிட்டு கிருஷ்ணர் சும்மாவே இருந்தார். மிச்சத்தை தர்மம் பார்த்துக் கொண்டார். அப்படித்தானே சொல்லுங்க. நான் சொல்றது சரியா இல்லையா? நீங்க ரொம்ப அமைதியா இருந்தீங்கன்னா ரொம்ப யோசிச்சீங்கன்னா எனக்கு ஏதோ குழப்பம் இருக்கும். இப்போ 9 அவதாரத்தோட முடிஞ்சு போச்சு. 10வது அவதாரம் என்ன? விஷ்ணு 10வது அவதாரம் எடுக்கும் இல்லையா? ஐயா வைகுண்டர் தான் விஷ்ணுவினுடைய 10வது அவதாரம். இந்த
ஆரா அர்ஜி. அடுத்தபடியாக நிலை 2இல் முதல் பரிசு பெற்ற மாணவிகள் ஜே.ஆர். ரச்சினா ஸ்ரீ குடியிருப்பு விளை. நிலை 3இல் முதல் பரிசு டி சிவகார்த்திக் குடி.
நிலை
ஒரு டிவி நடிகை தற்கொலை பண்ணிட்டா, அது பக்கத்துல ஒரு அம்மா 4 பேர் கொடை பார்த்து பண்ண வந்திருக்காங்க. அந்த அம்மா இறந்து போனாங்க. பாக்கியலட்சுமி வரல. எவ்வளவு மோசமான அந்த நவீன உலகம். அதான் ஐயா கலியுகம்னு சொன்னார். இந்த கலியுகத்துல தெளிவோடு இருக்க வேண்டும்.
6 வழிபாட்டு முறைகளை உருவாக்கினார். அதனால் அவருக்கு சண்மதாச்சாரியார் என்று பெயர். சைவம், வைணவம், காணாபத்தியம், சாக்தம், சௌரம், கௌமாரம் என்று 6 முறைகளை அவர் உருவாக்கினார். அதனால் அவருக்கு சண்மதாச்சாரியார் என்று பெயர். இந்த 6 வழிபாட்டு முறைகளும் வேதத்தை சார்ந்தது, வேதத்தை தழுவியது. ஏனென்றால் சனாதனம் அப்படின்னாலே அதற்கு அடிப்படையான நூல் வேதம் தான். 4 வேதங்கள் இருக்கு. யஜுர்சாம அதர்வணம் தான் அந்த அடிப்படையான நூலாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அந்த நூலை தழுவி வந்ததுதான் இந்த 6 வழிபாட்டு முறைகள். ஆனா அந்த காலத்துல என்ன ஆயிடுச்சு, சில வழிபாட்டு முறைகள் அது பிரதானமாக இல்லை. குறிப்பாக எடுத்துக்கொண்டோம் என்றால் ஐயப்ப வழிபாடு முறை அப்பொழுது இல்லை. அதே மாதிரி நம்முடைய ஐயா வழி வழிபாட்டு முறை அப்பொழுது இல்லை. இருந்திருந்தால் கண்டிப்பாக ஆதிசங்கரர் ஐயா வழிபாட்டு முறையை அந்த சண்மதங்கள் ஒரு வருஷத்து 7வது வழிபாட்டு முறையாக எடுத்திருப்பார். எந்த சந்தேகமும் இல்லை.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
மரக்கன்றுகள் மற்றும் ஐயாவினுடைய ஆகம கருத்துக்கள் உள்ளடங்கிய சில புத்தகங்கள் வழங்கப்பட இருக்கின்றது. ஆகவே உங்களுடைய பெயர்களை பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்ளுகின்றோம்.
வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கல, அப்படியே பின்னுக்கு வாங்கம்மா, கொஞ்சம் அப்படியே வாங்க.
ஐயா உண்டு, ஐயா உண்டு, வாங்க ஐயா, வாங்க.
ஐயா, ஐயா, உள்ள கொஞ்சம் கொஞ்சம் ஏடு உள்ள இருக்கு ஐயா. அதுக்கு
ஐயா சிவ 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 ஹர ஹர ஹர.
ஏன் நல்லா கிளியரா எடுங்க.
சிவ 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 ஹர ஹர ஹர.
சொல்கின்றார்கள். பகவான் அழகாக அகிலத்திரட்டு அம்மானையிலே சொல்கின்றார். நாரணம் வைகுண்டமாகி நாட்டில் வந்த அன்றே காரணம் எல்லாம் ஆட்சி கலியுகம் அழிந்து போச்சு. பூரண வேத நூலும்.
சிவ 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 ஹர ஹர ஹர.